வணக்கம். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் வரலாறுகளிலும் நாம் வீரர்களை பற்றி படிக்கிறோம். அபிமன்யு இருந்தான், போர் செய்தான், இறந்தான். அர்ஜுனன் இருந்தான், போர் செய்தான், இறந்தான். இன்றும் இலக்கியங்களிலே புராணங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வீரபாண்டிய கட்டபொம்மன் அதுபோல, பூலித்தேவன் அவருக்கு முன்பாக என்றெல்லாம் படிக்கின்றோம். அதே போல நம்முடைய நாடு சுதந்திரத்திற்காக போராடிய போது திருப்பூர் குமரன் போன்றவர்கள் போராடினார்கள் என்பதெல்லாம் பார்க்கிறோம். படித்து அவர்களை பற்றி தெரிந்து கொள்வது ஒரு வகை, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்து அவர்களை பற்றி புரிந்து கொள்வது ஒரு வகை. நம்மோடு இருக்கின்ற காலத்தில் இருந்த வீரர்களை நாம் பார்க்காவிட்டாலும் அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து நாம் அவர்கள் காலத்தில் இருந்திருக்கிறோம் என்று பெருமைப்படுவது ஒரு வகை. அவ்வகையில் பார்க்கிற போது 1928ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவிலே பிறந்து 1967ஆம் ஆண்டு பொலிவியா நாட்டில் சுட்டு கொல்லப்பட்ட ஒரு மாபெரும் வீரன் யார் என்று கேட்டால் che guevara. இளைஞர்கள் பலர் தங்களுடைய மேலாடைகளில், பனியனில், கோட்டில் எல்லாத்துலேயும் ஒரு படம் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் தாடியும் ஒரு தொப்பியுமாக ஒரு முகம் இருக்கும். போட்டிருக்கிற ரொம்ப பேர்த்துக்கு அவர் யார் என்னங்கிறத அவங்க புரிஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் கூட உண்மையான வரலாறு என்னங்கிறது அவர்களுக்கு தெரியாது. சொல்லப்பட வேண்டும். ஏன் சொல்லப்படலை என்றால், இவர்களெல்லாம் அநீதி எதிர்த்து போராடியதனால் அவர்கள் அதிகமாக பேசப்படலை. இப்போ எடுத்துக்காட்டாக இவர் பிறந்த அர்ஜென்டினா, நமக்கு அர்ஜென்டினான கால்பந்து வீரர்களை பற்றி தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. அங்கே இவருடைய தந்தையார் இடதுசாரி சிந்தனையை சார்ந்தவர். அதோடு மட்டுமில்லை, அவர் ரக்பி விளையாட்டு வீரர். அவருடைய அந்த விளையாட்டு முறையே ரொம்ப புகழ்பெற்ற முறைம்பாங்க. che guevara என்பது அவருக்கு கிடைத்த பட்டத்தோடு கூடிய பெயர். உண்மையான பெயர் என்றால் ஏர்னஸ்டோ குவாரா டீலா செர்னா, இதுதான் அவருடைய முழு பேர். இதில் குவாரா மட்டும் எடுத்துக்கிட்டு மக்கள் அவருக்கு கொடுத்த அந்த பட்டம் சே என்பது. சே என்றால் வியப்பு, மாமனிதர், தோழர், வியப்பு, மகிழ்ச்சி எல்லாவற்றுக்கும் சே அப்படின்னு சொல்ல பயன்படுத்துவார்களாம். மக்களால் தரப்படுகின்ற பேர் தான். இப்போ நம்ம மார்க்கபந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தேசபந்து அப்படிங்கிறோம் இல்லையா, அதுபோல் இவருக்கு ஷே என்கின்ற பட்டம் தரப்பட்டது.
இவருடைய படிப்பு என்னன்னு கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். பலர் என்ன நினைப்பாங்க, அரசியலுக்கு வரதா இருந்தால் ஒன்று அவங்க படிக்காமல் வருவாங்க, இல்லாட்டி அவங்களுக்கு வந்து படிப்பு வராமல் வந்திருப்பாங்கன்னு. அப்படி இல்லை, இவர் மருத்துவ படிப்பு பயின்றவர். 1945லேருந்து ஒரு 3 ஆண்டுகள் படித்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த படிப்பை இடையில் தடப்படுத்தினார். தன்னுடைய நண்பர் ஒருத்தரை கூட்டிட்டு மோட்டர் சைக்கிளில் தென் அமெரிக்கா முழுவதையும் 3000 மைல்களுக்கு மேலே பைக்கிலே பயணப்பட்டார். அப்போ அவர் எழுதின குறிப்புகள் எல்லாமே மோட்டார் சைக்கிள் டைரிஸ் அப்படின்னு புகழ்பெற்ற அந்த புத்தகம் உலக அளவில் ரொம்ப விற்பனையானதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இது படமாக கூட வந்தது, இவருடைய வாழ்க்கை வரலாறு இதே பேரில் வந்தது. அப்படி என்ன அவர் அதில் எழுதியிருந்தார்? என்ன, தன்னுடைய கற்பனை திறத்தால் ஒரு காவியம் படைத்தார்னு சொல்கிறதா? இல்லவே இல்லைங்க. அந்த பெரு போன்ற நாடுகள்லேயும் தென் அமெரிக்க நாடுகள்லேயும் இருந்த வறுமை, நோய், அடக்குமுறை, வாக்குரிமையின்மை, அராஜகம் இதெல்லாம் கண்ணுக்கு நேராக பார்த்தாங்க. கையில் குழந்த சாப்பாடு இல்லாமல் வறுமையில் செத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண ஒரு 50 பைசாவுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்தா அந்த குழந்தையை காப்பாற்றிடலாம். அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாமல் அந்த குழந்தைய தான் கையிலேயே இறக்கிறத ஒரு அப்பா பார்த்துக்கிட்டு இருக்கான்னா அந்த காட்சியை அவர் பார்க்குறாரு. அப்போ இவருடைய மனதுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, மருத்துவ படிப்பின் மூலமாக மனிதர்களுடைய நோயை போக்கிடலாம், அது வேண்டியது தான் அந்த படிப்பு. ஆனால் அதை காட்டிலும் பெரிய வேலை என்னன்னு கேட்டால், சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நோயை போக்க வேண்டுமென்றால், வறுமையை போக்க வேண்டுமென்றால், அராஜகத்தை போக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரே ஒரு படிப்பு போராட்டம் அப்படின்னு கண்டுபிடிச்சார். அந்த போராட்டத்துக்காகத்தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு திரும்ப வந்தார். வந்து தன்னுடைய மருத்துவ படிப்பை முடித்து பட்டம் வாங்கிட்டார். பிறகு வழக்கமாக நம்ம சொல்கிற மாதிரி அவர் டாக்டர் ஆகி வாழ்க்கையை அப்படி பண்ணலை. பிறகு அவர் பல்வேறு பயணத்தின் போது பல நண்பர்கள் சந்திக்கிறார். அப்படி சந்தித்தவர்கள் ஒருவர் தான் கியூபா நாட்டினுடைய அந்த விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த ஃபிடல் காஸ்ட்ரோ. கியூபா நாட்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கும் கூட அங்கே ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? சின்ன நாடு தாங்க, அதுக்கு இன்னொரு பேர் என்னென்ன அப்படின்னா சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு பேர் அதுக்கு. அந்த நாட்டுக்கு கரும்பு அதிகமாக விளைகின்ற நாடு கியூபா தான். இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு, மருத்துவம் இரண்டும் அவர்கள் பிறந்ததிலிருந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு இலவசம் இன்றைக்கு இருக்குது.
சமீபத்தில் கூட ஒரு செய்தி படித்தேன். அங்கே ஏற்பட்ட ஒரு நோய்க்கு மருந்து என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உலகமெல்லாம் தேடி நம்மூர் முருங்கை மரத்தினுடைய இலையும் காயும் பயன்படுதுன்னு தெரிஞ்சு இங்கேருந்து ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள் போய் நட்டு அந்த நாட்டு மக்கள் பயனடைஞ்சிருக்காங்களாம். இதெல்லாம் செய்ய வச்சவர் யாருன்னா ஃபிடல் காஸ்ட்ரோ. அவர் ஒரு மிகச்சிறந்த போராளி. தன்னுடைய வழக்கிற்காக தானே போராடிய, வழக்கு மன்றத்தில் போராடிய பெருமை உள்ளவர். அவருக்கு இவருக்கும் நட்பு ஏற்படுது. நல்லா சொன்னால் ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவின் அதிபராவதற்கு மிக முக்கிய காரணம் che guevara. அதனால தான் மக்கள் அவர் அந்த அன்போடு அந்த வார்த்தையை சொல்லி பயன்படுத்துகிறாங்க. பிறகு 14 ஆண்டுகள் அங்கே இருக்கிறாரு. இருந்து அங்கே ஒரு நல்ல நிலை ஏற்பட்ட பிறகு நம்ம என்ன நினைப்போம், நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டான் என் பையன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். ஆனால் போராளிகள் ஒருபோதும் ஓய்ந்திருப்பதில்லை. மரங்கள் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா இருப்பதில்லை என்று மாவோ சொல்வதைப் போல போராளிகளுடைய சிந்தனைகள் எப்போதும் உறங்காது. அவர் திரும்ப பயணப்படுறார். அப்படி பயணப்படுற போது இவருடைய இந்த பயணத்தால் உலகத்தினுடைய பெரிய நாடுகளெல்லாம் அவர்களை நிம்மதியை இழக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா அவர் குறி வச்சுக்கிட்டே இருக்குது. இவர் தொடர்ந்து இவரை ஒழிச்சு கட்டுறதுல பல முறை முயற்சி பண்ணுறாங்க. கடைசியாக 1967 ஒரு காட்டுக்கு நடுவில் பொலிவியா பகுதியில் இவர் நண்பர்களோடு தங்கியிருந்தப்ப சுற்றி வளைக்கப்படுறார். சுற்றி வளைக்கப்பட்டு சுடப்போகிறப்ப இவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், அப்படி கை தூக்கிட்டு, நான் எழுந்து நின்ற பிறகு என்னை சுடு, நான் விழுந்து கிடக்கிற போது சுட்டால் உனக்கும் அவமானம் எனக்கும் அவமானம் என்று சொல்லி கைகளை தூக்கி எழுந்து நின்று அந்த துப்பாக்கி குண்டுகளை மார்பில் ஏற்ற பெருமை. நான் புறநானூற்றில் சொல்கிறோம் இல்லையா, புறமுதுகு காட்டி இறந்தானா அல்லது போர்க்களத்தில் மார்பில் வேலேந்தி இறந்தானா என்ற ஒரு பெருமையை கேட்கின்றோம். அந்த பெருமை அவருக்கும் இருந்தது. இன்னொரு ஆச்சரியம், நீங்கள் அந்த படமாக எடுத்து பாருங்கள். அந்த சுட்ட ஷேக்வாரோ சுட்ட அந்த வீரனும் கூட அவரோட ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருந்து வேறு வழி இல்லைங்கிற மாதிரி தான் கடமையை செஞ்ச மாதிரி அவன் செய்கிறான். அப்படி அவர் இறந்து கிடந்த, அதாவது அவர் தப்பி ஓடுகிற போதெல்லாம் சுட்டு கொள்ளலைங்க, நேருக்கு நேர் சுட்டு கொல்லப்பட்டார் 67. அப்போ பாருங்க, இன்றைக்கும் கூட அவரை பற்றி இந்த தலைமுறை நினைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வாழ்கிற போது தேசத்துக்காக வாழ்வதும் பிறர் நலனுக்காக வாழ்வதும் என்று சில மனிதர்கள் பிறக்கும் போதே தங்களுடைய பிறப்பை நிர்ணயித்து கொண்டு பிறக்கிறார்கள். இவர் வாழ்க்கையிலும் காதல் இருந்தது, இவர் வாழ்க்கையிலும் திருமணம் இருந்தது, இவர் வாழ்க்கையிலும் இவருக்கு ஒரு மகள் இருந்தால் என்பதற்கான வரலாறு இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் காட்டிலும் நமக்கு நினைவு வருவது என்ன? அவருடைய பயணமும் அவருடைய சிந்தனையும் அவருடைய படிப்பும் உலக மக்களின் துன்பத்தை போக்க வேண்டும் என்பதற்காக துறந்து உலகை துறந்து போன புத்தரை போன்றவர்கள் ஒருபுறம் என்று சொன்னால் அவர்களுடைய வழி அமைதிக்கான வழி. ஆனால் இவர்களுடைய வழி போருக்கான வழி. வழி வேறாக இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான். che guevara என்றைக்கும் தன் வீரத்தால் வாழ்ந்து கொண்டிருப்பார். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.